அட என்னப்பா இது, சவுத் ஆப்பிரிக்கா நேத்து மேட்ச்ல இங்கிலாந்து கூட கஷ்டப்பட்டு வின் பண்ணாலும் இப்ப அவங்க செமிஃபைனலுக்கு போறது கஷ்டம்தான் போலயே இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் சவுத் ஆப்பிரிக்காவோட நிலைமை ரொம்ப மோசமா இருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், சூப்பர் எயிட்ல இது வரைக்கும் நடந்த மேட்ச் ரெண்டு மேட்ச்லயுமே சவுத் ஆப்பிரிக்கா வந்து வின் பண்ணிட்டாங்க. இதுலயும் நேற்று இங்கிலாந்து கூட வந்து கடைசி வரைக்கும் மேட்சை கொண்டு போய் சூப்பரா வந்து வின் பண்ணிட்டாங்கங்க. இதை வந்து பார்த்தோன்னே நம்ம என்ன நினைச்சோம்னா, பரவாயில்லப்பா சவுத் ஆப்பிரிக்கா ரெண்டு மேட்சை வந்து வின் பண்ணிட்டாங்க, இதனால அவங்க செமிஃபைனலுக்கு போயிட்டே இருப்பாங்கன்னு நினைச்சோம். ஆனா இப்ப வெஸ்ட் இண்டீஸ்னால சவுத் ஆப்பிரிக்காவோட நிலைமை ரொம்ப மோசமா இருக்குங்க. ஏன்னா இன்னைக்கு வெஸ்ட் இண்டீஸும் அமெரிக்காவும் விளையாண்ட மேட்ச்ல வெஸ்ட் இண்டீஸ் வந்து அமெரிக்காவை பதினோராவது ஓவர்ல ரொம்ப அழகா வந்து வின் பண்ணிட்டாங்க. அந்த அளவுக்கு பேட்டிங்ல நொறுக்கி தள்ளி வேகமாவே அந்த மேட்சை வந்து முடிச்சிட்டாங்கங்க. இப்ப இதனால வந்து என்ன ஆயிப்போச்சுன்னா, வெஸ்ட் இண்டீஸோட நெட் ரன் ரேட் வந்து தாறுமாறா இம்ப்ரூவ் ஆயிருச்சு. இவங்களோட நெட் ரன் ரேட் வந்து இம்ப்ரூவ் ஆனனால இப்ப அடுத்து சவுத் ஆப்பிரிக்காவுக்கு என்ன நிலைமை வந்திருக்குன்னா, அடுத்து வெஸ்ட் இண்டீஸ் கூட விளையாட போற மேட்ச்ல எப்படியாவது வின் பண்ணியே ஆக வேண்டிய ஒரு கட்டாயத்துல வந்திருக்காங்கங்க. அந்த மேட்ச்ல வந்து சவுத் ஆப்பிரிக்கா தோத்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளவுதான், அவங்க செமிஃபைனல் வாய்ப்பே வந்து இழந்துருவாங்க. இந்த மாதிரி ஒரு மோசமான நிலைமைக்கு சவுத் ஆப்பிரிக்கா வந்து இப்போ தள்ளப்பட்டிருக்காங்க. இந்த ஒரு விஷயத்த சொல்லும் போது ஒரு சில பேர் வந்து கேட்கலாம், அப்ப இங்கிலாந்தும் ஒரே ஒரு மேட்ச் தானப்பா வின் பண்ணிருக்காங்க, அப்ப அவங்களும் செமிஃபைனலுக்கு போறதுக்கான வாய்ப்புகள் கம்மி தானா அப்படின்னு வந்து கேட்கலாம். அதுதாங்க வந்து இல்ல. ஏன்னா இங்கிலாந்து வந்து இதுக்கு முன்னாடி ஒரே ஒரு மேட்ச் வின் பண்ணாலும் அடுத்து வந்து அவங்களுக்கு யார் கூட மேட்ச் இருக்கு, அமெரிக்கா கூட மேட்ச் வந்திருக்கு. ஆல்ரெடி இங்கிலாந்தோட நெட் ரன் ரேட் வந்து நல்லா தான் வந்திருக்கு, அந்த அளவுக்கு நெகட்டிவா வந்து போல. அப்படி இருக்க பட்சத்துல அமெரிக்கா கூட நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து ஈஸியா அமெரிக்கா வந்து வீழ்த்திட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இன்னுமே இங்கிலாந்தோட நெட் ரன் ரேட் வந்து நல்லா இம்ப்ரூவ் ஆயிரும், அவங்க ஈஸியா வந்து செமிஃபைனலுக்கு வந்து போயிருவாங்க. அந்த மாதிரி இருக்கிற பட்சத்துல West Indies versus South Africa match வந்து ஒரு குவார்டர் ஃபைனல் மேட்ச் மாதிரி வந்திருக்குங்க. இந்த மேட்ச்ல வந்து யார் வின் பண்றாங்களோ அவங்க தான் வந்து செமிஃபைனலுக்கு வந்து போவாங்க. இந்த மாதிரி வந்து West Indies versus South Africa மேட்ச்ல மட்டும் சவுத் ஆப்பிரிக்கா தோத்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்களோட நிலைமை ரொம்ப மோசமா போயிடும். ஏன்னா தொடர்ந்து ஆறு மேட்ச் கண்டினியூஸா வின் பண்ணி வந்து கூட ஒரு மேட்ச் தோத்தனால அவங்க வந்து செமிஃபைனலுக்கு போற வாய்ப்பை வந்து இழந்துருவாங்க. ஆனா உண்மையிலே இதுதாங்க சவுத் ஆப்பிரிக்காவோட பிரச்சனை. எல்லா மேட்சும் நல்லா வந்து விளையாடுவாங்க, முக்கியமான மேட்ச்ல வந்து சொதப்பிடுவாங்க. இப்படிதான் சவுத் ஆப்பிரிக்காவோட ஹிஸ்டரி வந்து இருக்கு. அதனால வெஸ்ட் இண்டீஸ் கூட இதுக்கு முன்னாடி நாங்க இருக்கிற மாதிரி இருக்க மாட்டோம், எப்படியாவது இந்த ஹிஸ்டரியை வந்து மாத்தி நாங்க வந்து ஸ்ட்ராங் டீம்னு ப்ரூவ் பண்ணுவோம்னு சொல்லி எப்படியாவது வெஸ்ட் இண்டீஸை வின் பண்ணியே ஆக வேண்டிய ஒரு கட்டாயத்துல வந்திருக்காங்க. பொறுத்து வந்து பார்க்கலாம் என்ன நடக்குன்னு சொல்லி. ஆனா உண்மையிலே இந்த அளவுக்கு சவுத் ஆப்பிரிக்கா ஒரு மோசமான நிலைமைக்கு வந்ததுக்கான காரணம் என்னன்னா, அவங்க அமெரிக்கா கூட மேட்சை வந்து ரொம்ப க்ளோஸா வந்து கொண்டு போயிட்டாங்கங்க. இதே வெஸ்ட் இண்டீஸ் விளையாண்ட மாதிரி நெட் ரன் ரேட்டை இம்ப்ரூவ் பண்றதுக்காண்டி மேட்சை வந்து வேகமா முடிச்சிருந்தா வந்து பரவாயில்ல. ஆனா சவுத் ஆப்பிரிக்காவை பொறுத்த வரைக்கும் அமெரிக்கா கூட ஜெயிச்சதே பெரிய விஷயம் அப்படின்ற மாதிரி வந்து ஆயிடுச்சு. அந்த அளவுக்கு அந்த மேட்சை வந்து டஃபா கொண்டு போயிட்டாங்க. இதனாலதான் இப்போ சவுத் ஆப்பிரிக்கா இந்த நிலைமையில வந்து இருக்காங்க. பொறுத்து வந்து பார்க்கலாம் இந்த தடவையாவது சவுத் ஆப்பிரிக்கா செமிஃபைனலுக்கு போறாங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க.
இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.